வணக்கம். முக்கிய செய்திகள். மதுவிலக்கை அமல்படுத்த வலியுறுத்தி திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுவிலக்கை அமல்படுத்த வலியுறுத்தி மாவட்ட தலைநகரங்களில் ஆகஸ்ட் 10ஆம் தேதி திமுக சார்பில் அறவழியில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று திமுக தலைவர் கருணாநிதி அறிவித்துள்ளார். சென்னை பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் TASMAC கடையை மூடக்கோரி போராட்டம் நடத்தினர். பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த கோரி சென்னை பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். அப்போது ஹாரிங்டன் சாலையில் உள்ள ஒரு TASMAC கடையை மாணவர்கள் அடித்து நொறுக்கினர். அப்போது போராட்டம் நடத்திய மாணவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் குறித்த விவரங்களை கண்காணிப்பு கேமராவில் பதிவான வீடியோவை வைத்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். கலிங்கப்பட்டியில் மதுக்கடைக்கு எதிராக போராட்டம் நடத்தியது தொடர்பாக வைகோ மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கலிங்கப்பட்டியில் உள்ள அரசு மதுக்கடையை மூடக்கோரி மதிமுக சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டது. அப்போது போராட்டம் நடத்தியவர்கள் மீது காவல்துறையினர் தடியடி நடத்தினர். மேலும் கண்ணீர் புகை குண்டு வீசப்பட்டது. இது தொடர்பாக வைகோ உள்ளிட்ட 52 பேர் மீது 12 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த 6 மாதங்களில் நாடு முழுவதும் சாதி மத மோதல்கள் அதிகரித்துள்ளது என்று உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2015ஆம் ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரை நாட்டில் மொத்தம் 330 மோதல்கள் நடந்திருப்பதாகவும் இதில் 51 பேர் கொல்லப்பட்டதாகவும் 1092 பேர் காயமுற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உத்தரப்பிரதேச மாநிலம் அதிக வன்முறைகளை சந்தித்துள்ளதாகவும் உள்துறை அமைச்சகத்தின் புள்ளி விவர அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் webdunia செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மேலும் செய்திகளுக்கு tamil.webdunia.com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.